Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் recipe ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான சைடிஷ் recipe பார்க்க போகிறோம். இந்த சைடிஷ் பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், இட்லி, தோசை, காரப்பணியாரத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சைடிஷ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான சைடிஷ் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சைடிஷ் செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயை சூடு பண்ணி இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுத்தம்பருப்பு இல்லைன்னா அதுக்கு பதில் வெள்ளை உளுத்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு 6 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தான் சேர்த்துருக்கேன். இந்த சட்னிக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்திங்கன்னா தான் நல்லா சுவையாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன். இது வறுப்பட்டதும் எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். அதே கடாயில் 4 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு 3-4 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா புதினா தலையை சுத்தப்படுத்திட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புதினாவை சேர்த்து ஒரு 30 செகண்டுக்கு வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ தக்காளியோட நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா வதங்கினதும் இப்போ மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வறுத்த நம்ம உளுத்தம்பருப்பு, மிளகாய், பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மாடல் 2-3 பல்ஸ் கொடுத்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வதக்கி வச்ச தக்காளியும் புதினாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக துவையல் பக்குவத்துக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சி சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டை 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை கொஞ்சமாக. இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இந்த கலவையோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருப்பு உளுத்தம் பருப்பு புதினாலாம் சேர்த்துருக்கும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். அந்த சைடிஷு சத்தான சுவையான அந்த சைடிஷ் recipe இதே முறையில் இதே அளவுக்கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சுட சுட சாதத்துக்கு கூட போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சைடிஷ் ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.